அன்புக்கினியவர்களுக்கு வணக்கம். ஒரு மனுஷன், இது ஒரு கதை தான். என்னடா தகவல் சொல்லிட்டு இருந்தவன் கதை சொல்கிறானே நினைக்கிறீங்களா? கதை மூலயமா ஒரு தகவல் மனுஷாளுக்கு, அவ்வளவுதான். ஒரு மனுஷன் கடவுளை சந்திக்கிறதுக்காக ரொம்ப விரதம் இருந்து தவம் இருந்து இது பண்ண, அந்த கடவுளும் என்ன பண்ணுறாரு, மனசு இறங்கி அந்த மனுஷனுக்கு காட்சி கொடுத்து, காட்சி தந்தேனப்பா, அருள்வாளிக்கிறேன் அப்படிங்கிறாரு. கடவுள் நம் எதிரே வந்துட்டார், நாம் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்போன்னு அந்த மனுஷன் கேட்குறான் கடவுள்கிட்ட. சுவாமி, 10 லட்சம் ஆண்டுகள் உங்கள் கணக்கிலே எப்படி அப்படின்னு அந்த மனுஷன் கேட்குறான். என்ன 10 லட்சம் ஆண்டுகள் உங்கள் கணக்கிலே எப்படின்னு கேட்குறான். அதுக்கு சுவாமி சொல்கிறாரு, ரொம்ப சிம்பிளப்பா, 10 லட்சம் ஆண்டுகள்ங்கிறது ஒரு வினாடி மாதிரி எங்களுக்கு அப்படின்னு கடவுள் சொல்கிறாரு. அதுக்கு அந்த மனுஷன், ஓ அப்படியா, சரி, 10 கோடி ரூபாய் உங்கள் கணக்கிலே எப்படி அப்படின்னு அந்த மனுஷன் கேட்குறான். அதுக்கு சுவாமிஜி சொல்கிறாரு, 10 கோடி ரூபாய்ங்கிறது எங்களுக்கு 1 ரூபா அப்படின்னு கடவுள் சொல்கிறாரு. அதுக்கு அந்த மனுஷன், ஓ ரொம்ப சிம்பிளாக இருக்குதே, அந்த சிம்பிளான ஒன்றையே நான் கேட்குறேன், அந்த 1 ரூபாயே எனக்கு தந்துடேன் தாயேன் அப்படின்னு மனுஷன் கேட்குறான். அதுக்கு அந்த சாமி சொல்கிறாரு, அவரும் சிம்பிளாக சொல்கிறாரு அந்த கடவுள், ஓ அப்படியா, உனக்கு 1 ரூபாய் வேணுமா அப்படின்னா என் கணக்குப்படியே ஒரு வினாடி கழித்து வாயேன் தரேன் அப்படின்னு அந்த கடவுள் சொல்கிறார். அப்படியே ஏமாந்து பிரமிச்சு போய் நிற்கிறான் அந்த மனுஷன். அதாவது நாம தான் புத்திசாலி அப்படின்னு நாம் நினச்சி யாரையும் மடக்க நினைக்கக்கூடாது. நம்மளை விட மேலானவங்களையும் சரி கீழானவங்களையும் சரி. கடவுளுங்கிறவர் யார்? ரொம்ப மேலானவர். அந்த மேலானவரை நீ ஏமாத்தலான்னு நினச்சா அந்த கடவுள் உன்னை படைச்ச, உன்னை மட்டும் இல்லை இந்த உலகத்தை படைச்ச, உன்னை மாதிரி பல ஜீவன்களை படைச்ச அந்த கடவுளுக்கு அறிவு இல்லாமலையா இருக்கும்? அதான், அதாவது எதுக்குமே பேராசைப்படக்கூடாது. நாம் தான் புத்திசாலின்னு நினச்சி நாம் அடுத்தவங்களை அதாவது பிளாக்மெயில் பண்ணக்கூடாது. இவன் அந்த மனுஷங்கிறவன் கடவுளே பிளாக்மெயில் பண்ண நினச்சான். அந்த கடவுள் மனுஷால இதான் இது இது இதுதான் நாம் எதையும் அளவோடு ஆசைப்பட்டு பேராசைப்படாமல் நமக்கு தேவை என்னவோ அதை இறைவனிடம் நம்முடைய மனசார வேண்டி இறைவா அருள்பாலிப்பாய். அந்த ஆண்டவனுக்கு தெரியும் யார் யாருக்கு எப்போ எப்போ என்னென்ன கொடுக்கணும். கடவுளுக்கு தெரியாததான் மனுஷாளுக்கு தெரிஞ்சிட போது. மனுஷாலு ரொம்ப புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கடவுள் நம்ம இந்த புத்திசாலிங்களை படித்த கடவுள் எவ்வளோ புத்திசாலியாக இருக்கணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.